அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். திருப்பரங்குன்றம், அதுக்கப்புறம் சிக்கந்தர் தர்கா, எச்சக்கல ராஜா, மதுரை இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கடந்த ஒரு மாசமா தொடர்ந்து பேசுபொருளாக ஆகிக்கிட்டே இருக்கு. அரிட்டாப்பட்டி விவகாரத்தை அடுத்து அதை தொடர்ந்து வந்து பாஜக வந்து மதுரை மக்களுக்கு எதிராக எடுக்கிற, இல்லைன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் எதிராக எடுக்கிற ஒரு ஆயுதமா அந்த சிக்கந்தர் தர்காவும் திருப்பரங்குன்றமும் இருக்கு. அங்கே என்னதான் நடக்குது, இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் யாரு, பாஜக இதை தொடர்ந்து எதை நோக்கி இந்த கலவரத்தை கொண்டு போக முயற்சிக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு, முருகன் கோவில் இருக்கு. அதை பக்கத்திலே அந்த பக்கத்து மலையிலே ஒட்டின மாதிரி இது சிக்கந்தர் தர்கா இருக்கு. இது வந்து தொடர்ந்து வரலாற்று ரீதியாக காலங்காலமாக இது தொடர்ந்து சர்ச்சை நிகழ்ந்து கொண்டே இருக்கு. வெள்ளக்கார ஆட்சி காலத்திலிருந்தே தொடர்ந்து இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகள் வந்து அந்த தர்காவை அங்கிருந்து எப்படியாவது அப்புறப்படுத்திடணும், தமிழ்நாட்டில் மத கலவரத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்னு வெள்ளக்காரங்காலத்திலிருந்தே வழக்கு தொடுக்கிறது, பிரச்சனையை கிளப்புறது, இந்துத்துவ சங்கி கும்பலை, பயங்கரவாத கும்பலை ஒன்று திரட்டி எதையாவது ஒரு கலவரத்தை மேற்கொள்ள முயற்சி பண்றது அப்படின்னு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சட்ட ரீதியாகவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அங்க களத்துல போய் ஏதாவது கலவரத்தையாவது பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 1930க்கு முன்னாடியிலிருந்தே 30 வந்து 30 31 அதெல்லாமே வெள்ளைக்காரங்காலத்துல தீர்ப்பு வந்த காலம், அதுக்கு முன்னாடி இருந்தே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட 80-90 வருஷமா அங்க மத கலவரத்தை தூண்ட இந்த சங்கி கும்பல், எச்சக்கல ராஜா கும்பல் மாதிரியான பொறுக்கி பய கும்பல் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. என்னதான் பிரச்சனை அங்க தொடர்ந்து அது பல்வேறு வழக்குகள்ல அது தர்காவுக்கு சொந்தமான இடம் தான் அதாவது அந்த நிலம், அந்த மலை வந்து அளந்தே அவங்களுக்கு சொந்தமான இடம் தான் பல தடவை தீர்ப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு, அளந்து அவங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவங்க அங்க அவங்களோட வழிபாடை தொடரலாம் அப்படின்னும் தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இத்தனைக்கும் அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுல 2 முறை பார்ப்பன நீதிபதிகளே அந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. எவ்வளவு சென்சிட்டிவா ஆன விஷயம், எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருந்தா பார்ப்பன நீதிபதிகளே அங்க கல ஆய்வு பண்ணி நேர்ல ஆய்வு பண்ணி அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். இப்பவும் மறுபடியும் ஏன் இந்த எச்சக்கல ராஜா பையன் மாதிரியான அந்த அயோக்கிய பையெல்லாம் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறானுங்க, அர்ஜுன் சொம்பு மாதிரியான கும்பல்லாம் ஏன் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, இது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி 2024 டிசம்பர் 25ஆம் தேதி வந்து ஒரு இஸ்லாமிய குடும்பம் வந்து இஸ்லாமிய வழிபாட்டுல ஈர்ப்பு கொண்ட ஒரு குடும்பம் வந்து ஆடை நேர்த்தி கடனுக்காக கொண்டு போய் அங்க வழிபட்டு வணங்கிட்டு வர்றதுக்காக ஆடை கொண்டு போறாங்க. ஆடு அங்க ஆடை கொண்டு போய் பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தடுத்து நிறுத்துது. இதுதான் இப்போ இந்த பிரச்சனைக்கான ஆரம்ப புள்ளி. யார் நிறுத்துறா? காவல்துறை தடுத்து நிறுத்து. வழக்கமா வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க, போறாங்க, பலியிடுறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா குறுக்கால காவல்துறை வந்து முத முறையா இப்போ 25ஆம் தேதி தடுக்குது. அது தடுத்த பிறகுதான் கலெக்டர் கிட்ட இஸ்லாமிய அமைப்புகளும் அவங்க எல்லாம் போய் மனு கொடுக்குறாங்க. கலெக்டர் யாரு அப்படின்னா இந்த உலக புகழ் பெற்ற மதுரை மாவட்ட கலெக்டர் சங்கீதா அவர்கள். ஏன் உலக புகழ் பெற்றவங்க அப்படின்னு சொல்றேன்னா அதுக்கு வருவோம் பின்னாடி. அவங்க கிட்ட மனு கொடுக்குறாங்க. கலெக்டர் என்ன சொல்றாங்க, அங்க இருக்கிற தாசில்தார் அந்த மாதிரியான வட்டாரத்துக்கு சம்பந்தமான அதிகாரிகள் வந்து அல்லது மாவட்ட ரீதியான அதிகாரிகள் வந்து நேர்ல ஆய்வு பண்ணி உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பதிலை கலெக்டர் கொடுக்குறாங்க. அந்த அதிகாரிகள்லாம் ஆய்வு பண்ணி என்ன பண்றாங்க, இல்ல நீங்க பலியிடக்கூடாது, இது இந்துக்கள் மனசை கட்டப்பாறையை வத்தி குத்தி புண்படுத்திடுது. இந்துக்கள்னா யாரு? அந்த எச்சக்கல ராஜா கும்பல் இருக்குல்ல, வெங்காயம் பூண்டு தின்னாத நிர்மலா சீதாராமன் வகையாராக்கள் இருக்குல்ல, அவங்க மனசை கடப்பாறையில குத்தி புண்படுத்திடுறீங்க நீங்க அப்படின்னு காவல்துறை, வட்டாரத்துக்குள்ள இருக்கிற அந்த அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் இவங்கெல்லாம் சேர்ந்து நிர்மலா மாமி எச்சக்கலை பொறுக்கி போய் அந்த கும்பலோட மனசெல்லாம் நீங்க புண்படுத்துறீங்க, அதனால அங்க ஆடு கொண்டு போய் பலியிடக்கூடாது, பலியிட்டு நீங்க சமைச்சு சாப்பிடக்கூடாது, வேணா சமைச்ச சாப்பாடை எடுத்துட்டு போய் கறி சாப்பாடை பிரியாணி எடுத்துட்டு போய் நீங்க சாப்பிட்டு வாங்க அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. அங்க போய் பலியிட்டா இவங்களுக்கு ஒத்துக்காதான், சமைச்சு எடுத்துட்டு போய் சாப்பிடலாமா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சமைச்சும் நீங்க எடுத்துட்டு போய் சாப்பிடக்கூடாது, வெளியே எங்கன்னா சாப்பிட்டு வேணா போங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் தான் இது தொடர் பிரச்சனையா மாறுது. நவாஸ்கனி அவர்கள், வக்பு வாரிய தலைவராக இருக்கிற நவாஸ்கனி, எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந்து அங்க போறாரு, பார்வையிடுறாரு, வராரு. பிரச்சனை பூதாகரமா ஆகுது. போராட அழைப்பு விடுக்குது இந்த எச்சக்கலை பொறுக்கி கும்பல். போராட அழைப்பு விடுக்குது. அழைப்பு விட்டு இந்த பயங்கரவாத கும்பல்லாம் ஒண்ணு சேர்ந்து மதுரையில போராட்டம் நடத்தலான்னு திட்டமிடுறாங்க. திட்டமிட்ட உடனே தமிழ்நாடு அரசு அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து 144 தடை உத்தரவு தருது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், வேற ஏதாவது மக்கள் திரள் போராட்டமோ மெரினா புரட்சி மாதிரியான ஜல்லிக்கட்டு புரட்சியை கூட தடியடி நடத்தி அந்த மக்கள் அந்த இளைஞர்கள் வந்து கடலுக்குள்ள போய் குதிச்சிருவோம்னு அச்சுறுத்தினா கூட கடல் வழியா வந்து அவங்க மேல தடியடி நடத்தி காவல்துறை பயங்கரவாதம் பண்ணி அந்த மிகப்பெரிய புரட்சியே கலைக்க முடிஞ்ச காவல்துறை வந்து இந்த பொறுக்கி பய கும்பல் வந்து போராட்டம் நடத்துறேன்னு சொன்னதுன்னே 144 தடை உத்தரவு போடுது. சரி, 144 தடை உத்தரவு போட்டீங்களே, அப்புறம் எப்படி இந்த பொறுக்கி பய கும்பல்லாம் வந்தாங்கன்னா, இல்ல இல்ல நீதிமன்றத்துல போய் அனுமதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுது. நீங்க அந்த கூட்டத்தை பார்த்திருப்பீங்க, நாங்க வேணாலும் அந்த இமேஜை போடுறோம். அதாவது 144 தடை விதிக்கப்பட்டுருச்சு, அதுக்கு அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு கூட்டம் ஏற்பாடு ஆகுது அப்படின்னா எப்படி அவ்வளோ பெரிய கூட்டம் அந்த இடத்துல திரள முடியும்? அப்போ அங்க உளவுத்துறை என்ன பண்ணுது, காவல்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறை எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் போராளிகளை, பெரியாரியவாதிகளை, அம்பேத்கரியவாதிகளை மக்களுக்காக ஒரு கூட்டம் நடத்தணும், ஒரு போராட்டம் நடத்தணும், ஒரு பரப்புரை பண்ணணும் அப்படின்னா, ஐயோ சார் எங்க மாவட்டத்துக்கு வந்திருக்கீங்க சார், உங்க பாதுகாப்பு எங்க மாவட்டத்துல இருந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது சார், அதை பண்றது சார், இதை பண்றது சார், எங்க போவீங்க, எங்க வருவீங்க, எத்தனை மணிக்கு எங்க இருப்பீங்க, எத்தனை மணிக்கு என்ன சாப்பிடுவீங்க, ஊருக்கு போனீங்கன்னா எப்ப ரிட்டர்ன் வருவீங்க அப்படிங்கிற வரைக்கும் துருவி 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 நாய்க்குட்டி வாழு நாய் வாழு பின்னாடி சுத்துற மாதிரியே உளவுத்துறை சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த எச்சக்கலை மாதிரியான பொறுக்கி பய கும்பல், கலவரம் பண்ற பயங்கரவாதி கும்பல் இவ்வளோ பெரிய கூட்டத்தை திரட்டுறத எப்படி இந்த உளவுத்துறை கணிச்சு சொல்லாம விட்டுச்சு? எப்படி இவங்களுக்கு தெரியாம இவ்வளோ பெரிய கூட்டம் திரள முடியும்? எப்படி திரள முடியும்? 144 தடை உத்தரவு இருந்த பிறகும் கூட மாலையில போய் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கின உடனே எப்படி இவ்வளோ பெரிய கூட்டத்தை அங்க அசம்பிள் பண்ண முடியும்? அதுவும் நீதிமன்றத்தில் ஒரு கூத்து. நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து சரியான வாதங்களையே முன்வைக்கல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டம் இருக்கு. இது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகும் அப்படிங்கிறத சொல்லலை, மத கலவரத்தை ஏற்படுத்தும், இன்னொரு அயோத்தி மாதிரி ஆக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு வாதங்களையும் அரசு தரப்பு வழக்கறிஞர் முன்வைக்கல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தவிர்த்து 144 தடை உத்தரவு இருந்தும் அமைச்சர் மூர்த்தி, நீங்க நம்ம சொல்றதெல்லாம் ஒரு புள்ளியில இணையும், அதெல்லாம் நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி வந்து தடை உத்தரவு இருந்தும் ஏதோ ஒரு பேரணி நடத்தினார் அப்படின்னு வேற சொல்லப்படுது. அமைச்சர் மூர்த்தி யாரு? வணிக வரி பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர். அது மட்டுமா அமைச்சர் மூர்த்தி சமீபத்துல ஆண்ட பரம்பரை பெருமை பேசி சர்ச்சைக்குள்ளான அமைச்சர். அது மட்டுமா அமைச்சர் மூர்த்தி ஜல்லிக்கட்டுல பிரச்சனையில தலையிடாம சாதிய மோதலை உண்டான சாதிய மோதலை வேடிக்கை பார்த்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு உள்ள அமைச்சர் மூர்த்தி. கலெக்டர் யாரு? விசிகா கொடி கம்பம், விசிகா கொடி ஏத்தக்கூடாதுன்னு தொடர்ந்து குடைச்சலை கொடுத்து அண்ணன் திருமாவளவனே கலெக்டர் மேல குற்றச்சாட்டுற அளவுக்கு, பத்திரிகையாளர்கள் முன்னாடி பகிரங்கமா குற்றச்சாட்டுற அளவுக்கு புகழ்பெற்ற, உலக புகழ்பெற்ற மதுரை கலெக்டர் சங்கீதா. அதே மதுரை கலெக்டர் சங்கீதா தான் ஜல்லிக்கட்டு விவகாரத்திலையும் பறையர் சமூக மக்களோட மாடு அவிழ்த்து விடப்படுவதை ஜாதிய கண்ணோட்டத்தோடு தடுத்தாங்க அப்படின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டோட வலம் வந்துகிட்டு இருக்கிறவங்க தான் உலக புகழ் பெற்ற மாவட்ட ஆட்சியர் சங்கீதா. அப்போ எல்லாமே ஒரு புள்ளியில இணையுதுன்னு நீங்க பாத்துக்கங்க. காவல்துறை ஆரம்பிச்சு வைக்குது மத கலவரத்தை. காவல்துறை தான் பிள்ளையார் சுழி போட்டு அந்த எச்ச பொறுக்கி ராஜா கும்பலுக்கான சுழியை போட்டு ஆரம்பிச்சு வைக்குது. அதை அந்த லெவல்லே தடுத்து நிறுத்தி முடிச்சு வச்சிருக்க வேண்டிய கலெக்டரு அதை இன்னும் ஊதி பூதாகரமாக்கி இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. அதுக்கடுத்து 144 தடை உத்தரவு போடுற அளவுக்கு இந்த பொறிக்கு பயல்களை சுதந்திரமா விடுது அந்த மாவட்ட நிர்வாகம். அதுக்கடுத்து 144 தடை உத்தரவு போட்ட பின்பும் அமைச்சர் மூர்த்திக்கு பேரணிக்கு அனுமதி கொடுத்தது மகா பெரிய தப்பு. அதன் பின்னும் நீதிமன்றத்துல போய் சரியான வாதங்களை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், மதக்கலவரம் ஏற்படும் அப்படின்னு அரசு தரப்பு வாதங்கள் முன்வைக்கப்படாதது இன்னும் மிகப்பெரிய தப்பு. இதெல்லாம் தாண்டி அனுமதி பெற்ற பிறகும் ஒரு மணி நேரம் போராடணும், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், அந்த ஒரு மணி நேரத்துல ஒரு மைக்கை மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு அத்தனை கெடுபிடிகளோட அனுமதி தந்ததா சொல்லப்படுது நீதிமன்றம். அப்படி இருந்தும் அவ்வளோ பெரிய கூட்டம் வெளியிலிருந்து அனைத்து மாவட்டங்கள்லயும் பொறுக்கி கும்பல், பயங்கரவாத கும்பல் ஒன்று திரள காவல்துறை அனுமதிச்சது. அதை விட மிகப்பெரிய தப்பு. எப்படிப்பா நீதிமன்றம் தான் அலோவ் பண்ணிச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். சமீபத்துல நடிகர் விஜய், அதாவது தவெக கட்சி தலைவர் விஜய் வந்து பரந்தூர் மக்களை போராட்ட களத்துல போய் சந்திக்கணும்னு அனுமதி கேட்டார். போராட்ட களத்துக்கெல்லாம் நீங்க போய் சந்திக்க கூடாது, தனியா நாங்க ஒரு இடம் தரோம், அங்க குறிப்பிட்ட இத்தனை பேரை நீங்க சந்திக்கலாம், இவ்வளவு நேரம் பேசலாம், இந்த மைக்கை பயன்படுத்தலாம், இந்த வண்டியை பயன்படுத்தலாம், இத்தனை உள்ள வரவங்களுக்கு எல்லாருக்கும் அடையாள அட்டை இருக்கணும் அப்படின்னு போராடுற மக்களை சந்திக்கிற இடத்துல வேங்கை வயலா இருக்கட்டும், வேங்கை வயலுக்கு இன்னும் அத்தனை பேரிகேடு போட்டு அத்தனை பல அப்படியே வேங்கை வயலே சுத்தி வளைச்சு உள்ள நுழைவிடாம அங்க சாவு விழுந்தா கூட அவங்க சொந்த பந்தம் போய் பார்க்க முடியாத அளவுக்கு நெருக்கடி இருக்கு. பரந்தூரா இருக்கட்டும், வேங்கை வயலா இருக்கட்டும், இன்னும் பல ஜாதிய மோதல்கள், ஜாதிய பிரச்சனைகள், மக்களுக்கான அடிப்படை பிரச்சனை, தாம்பரம் மாநகராட்சியில ஆக்கிரமிப்பு அகற்றணும் அப்படி நடந்த பிரச்சனை அப்படின்னு திமுக ஆட்சி பதவியேற்ற பிறகு மக்கள் பிரச்சனைகளை பட்டியலிடணும் அப்படின்னா பட்டியல் பத்தாது, நாம பேசுற நேரம் பத்தாது. அத்தனை இருக்கு. இத்தனைக்கும் அத்தனை கெடுபுடி, அத்தனை அடக்குமுறை, அத்தனை ஆதிக்கம் அப்படின்னு காவல்துறையோட அராஜகம் சொல்லி மாளாது. அப்படி இருக்கும்போது இந்த எச்சக்கலை பொறிக்கு பய கும்பலை மட்டும் எப்படி காவல்துறை அவ்வளோ பெரும் கூட்டம் கூட எப்படி அனுமதிச்சிச்சு? என்ன கட்டுப்பாடு விதிச்சிங்க நீங்க? திட்டமிட்டு உத்தரப்பிரதேசமா தமிழ்நாட்டை மாத்தணும், கலந்துகிட்டு இருக்கிற அந்த சாதிய உணர்வை அப்படியே மடமாத்தி மத உணர்வா நாம மாத்திக்கலாம், மத உணர்வா கன்வெர்ட் பண்ணி இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் பண்ணலாம், வெறுப்பு பிரச்சாரம் பண்ணி இதெல்லாம் பண்ணி இலக்கு என்ன? அங்க இருக்கிற தர்காவை அப்புறப்படுத்தணும்னு பேசுறான் இந்த பொறுக்கி பைய ராஜா. நீங்க ரீலொகேட் பண்ணிக்கிங்கிறான். யார இந்த எச்சக்கலை புறம்போக்கு தர்காவை எடுத்துட்டு போய் வேற இடத்துக்கு வச்சுக்க, திருப்பரங்குன்றத்தை எங்களுக்கு கொடுத்துரு, எங்களுக்கு கொடுத்துருன்னா யாரு இந்த பொறுக்கி பைய கையில கொடுத்துரு அப்படிங்கிறான். எப்படி கொடுத்துட முடியும்? இதெல்லாம் எதுக்கு பண்றான் அப்படின்னா கோயம்புத்தூர்ல பண்ண வேலையை மதுரையில பண்றதுக்காக தான். கோயம்புத்தூர்ல என்ன வேலை பண்ணா? கோயம்புத்தூர்ல தமிழர்கள் கிட்டையும் இஸ்லாமியர்கள் கிட்டையும் இருந்த வணிகத்தை மார்வாடிகள் கையில பறிச்சு கொடுக்க கலவரத்தை பண்ணான்.
கலவரத்தை தூண்டினான். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணி கலவரத்தை பண்ணி இஸ்லாமியர்களோட கடைகளை அடிச்சு நொறுக்கி ஜவுளி கடைகளை தீட்டு கொளுத்தி அங்க முற்று முழுதுமா இஸ்லாமியர்களை அப்புறப்படுத்தி தமிழர்கள்கிட்ட கொடுத்துறோம் வணிகத்தை அப்படின்னு இந்த பொறுக்கி பைய கும்பல் எச்ராஜா கும்பல் கலவரம் பண்ணி இன்னைக்கு தமிழர்களுக்கு பட்ட நாமத்தை சாத்திட்டு குஜராத்தி மார்வாடி கும்பல் கிட்ட ஒட்டுமொத்த கோயம்புத்தூரையும் கொடுத்து வச்சிருக்கான். அதே போல மிகப்பெரிய வணிக நகரமான மதுரைய, மதுரைய மார்வாடி கும்பல் கிட்ட தாரை வாக்க மத கலவரத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு இந்த பொறுக்கி பய கும்பல். இதை எப்படி காவல்துறை அனுமதிக்கும்? இப்படி சாதாரண காவல்துறையிலிருந்து மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையை எழுப்புற அளவுக்கான ஒரு பூதாகரமா வளர்ந்துகிட்டு இருக்கு, வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இத ஒண்ணுத்துக்கும் உதவாத அரசா காவல்துறையா அரசாங்கமா திமுக அரசாங்கம் ஐயோ நாங்க மிகப்பெரிய ஜனநாயக அரசு அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் 2 திட்டத்தை 3 திட்டத்தை நாங்க தொடங்கி வைக்கிறோம், முடிச்சு வைக்கிறோம், திறந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் மட்டும் போட்டுக்கிட்டு மக்களோட அடிப்படை பிரச்சனையான ஜாதிய பிரச்சனையான இந்த பொறுக்கி பய மத மோதல் ஏற்படுத்துற இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் திமுக அரசு கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இருக்கு. கள்ள மௌனி திமுக அரசு. திமுக அரசு மேல பெரும் நம்பிக்கையோட அதிமுக அடிமை ஆட்சியை அப்புறப்படுத்தி பொறுப்பும் ஆட்சியும் திமுக கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. குறைஞ்சபட்சமான ஒரு நம்பிக்கையோடவாவது திமுக செயல்படும், குறைஞ்சபட்சமா மக்களுக்கு ஆதரவா செயல்படும் அப்படின்னு பார்த்தா எல்லா மக்கள் பிரச்சனைகள்லையும் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடையே, ஜாதி வெறியன்களுக்கு ஆதரவான நிலைப்பாடையே திமுக எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்துல ஸ்டாலின் கருணாநிதியை விட ஆபத்தானவர்னு சொன்ன எச்சராஜா பொறுக்கி பயதான் இன்னைக்கு மதுரையில மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி திமுக அரசுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கே சவால் விடுற மாதிரி தர்காவை அங்கிருந்து அப்புறப்படுத்தி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி பேசுறான்னா திமுக அரசு எவ்வளவு வலுவிழந்த அரசா ஜாதியவாதிகளின் கைப்பாவியா மாறி இருக்கு. அமைச்சர் மூர்த்தி மாதிரியான ஜாதிய வெறியர்களின் கைப்பாவியா மாறி இருக்கு. சேகர் பாபு மாதிரியான ஜாதிய வெறியர்களின் கைப்பாவியா மாறி இருக்கு அப்படிங்கிறத இனிமேலும் திமுக புரிஞ்சுக்கல அப்படின்னா இனி என்றென்றும் எங்கள் திமுக ஆட்சி தான் பேசிக்கிட்டு இருக்கிற திமுக இனி ஒரு நாளும் அதுக்கு பரவாயில்ல எவனாவது அடிமையே இருந்துட்டு போறான்னு முடிவெடுத்தாலும் மக்கள் முடிவெடுப்பாங்க. ஒரு நாளும் திமுகவுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க. தொடர்ந்து திமுக வேங்கை வயல் விவகாரமா இருக்கட்டும், மதுரை பிரச்சனையா இருக்கட்டும், இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், ஏன் ஜெயலலிதா அவர்கள் மர்ம மரணத்தை உங்க அம்மா செத்ததை நாங்க வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துறோம்னு பெருமை பேசிக்கிட்டு இருந்தீங்க. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டால துப்பாக்கி சூடு, ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு, இப்படின்னு ஒரே ஒரு விவகாரம் கூட அதிமுக ஆட்சியில் என்னெல்லாம் அநியாயங்களும் படுகொலைகளும் மக்களுக்கு எதிரான செயல்களும் நடந்துச்சோ அந்த எதுக்குமே திமுக அரசு ஒரு சின்ன முடிவு கூட கொண்டு வந்து மக்களோட நம்பிக்கையை பெறல. தொடர்ந்து மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து திமுக துணை போய்கிட்டு இருக்கு, ஜாதி வெறியர்களுக்கு துணை போய்கிட்டு இருக்கு. அதுக்கு உதாரணம் தான் ஏன் துணை போனோம் அப்படின்னா, திமுக அமைச்சர்கள் வச்சிருக்கிறதுல ஊழல்வாதிகளா வச்சிருந்தா எப்படி துணை போகாம இருக்கணும்? அப்ப பாஜக காரனுக்கு பயந்துதான் ஆகணும். அமைச்சர் ரகுபதி ராமரோட ஆட்சி அப்படிங்கிறாரு. சேகர் பாபு அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு முருகனுக்கு மாநாடு நடத்துறாரு. அமைச்சர் மூர்த்தி ஜாதி வெறி ஆண்ட பரம்பரைன்னு பேசுறாரு. அன்பில் மகேஷ் அவர் துறையில என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாம ஆபாச பேச்சாளர்கள்லாம் அனுமதிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு இது புதிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கிட்டாதான் நிதி தருவேன்னு சொல்றாங்கன்னு மிரட்டுறாங்க அப்படின்னு எங்ககிட்டயே வந்து புலம்புறாரு. நீங்க உறுதியா இருந்தா, நீங்க ஊழல் பண்ணாம இருந்தா, நீங்க துணிச்சலோட ஒன்றிய அரசை எதிர்கொள்ளலாம். ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. என்னதான் ஒன்றியத்துல அவங்க ஆளுங்கட்சியா இருந்தாலும் ஒரு நேர்மையாளனை என்னைக்கும் அடிபணிய வச்சிட முடியாது. நீங்க ஒட்டுமொத்தமா நிர்வாகத்துல ஊழல்வாதிகளை வச்சுக்கிட்டு ஐயையோ பாஜக உள்ள வந்துரும், ஐயையோ பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு எங்களை, அதாவது பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய நீங்க, மக்களுக்கான அரசியல் செய்ய வேண்டிய நீங்க எங்க கிட்ட வெறும் காரணங்களை, எங்களை மிரட்டுறாங்க, எங்களை பயமுறுத்துறாங்க, பாஜக உள்ள வந்துரும் சொல்லிட்டு எங்களை நீங்க மேலும் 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 அடிமைகளாக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்றீங்களே தவிர ஒரு இடத்துல கூட நீங்க மக்களுக்கான ஆட்சியா மக்களுக்கான அரசா செயல்பட மாட்டீங்க அப்படிங்கிறத பகிரங்கமா நம்ம குற்றம் சாட்ட வேண்டிய கடமை இருக்கு. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல நடக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் திமுக அரசோட தோல்விதான் காரணமா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. திமுக வீரியமா செயல்படணும். ஏன் சீமான் பொறுக்கி பைய சீமானெல்லாம் கைது பண்ணாம ஐயோ தேர்தல் வருது அவனுக்கு சாதகமா போயிடும், ஐயோ இடைத்தேர்தல் வந்துச்சு அவனுக்கு சாதகமா போயிடும், ஐயோ ஒரு வருஷத்துல தேர்தல் வருது அவனுக்கு சாதகமா போயிடும்னு இந்த பொறுக்கி பயலெல்லாம் வெளியே சுத்த விட்டுட்டு இருக்கான். அவன் தந்தை பெரியாரிய கொச்சையா பேசிக்கிட்டு இருக்கான். அவன் பேசாத பேனா சிலையை உடைப்பண்ணா கைது பண்ண மாட்டீங்க, கலைஞர் அவதூறா பேசுனா சண்டாளன் பேசுனா கைது பண்ண மாட்டீங்க. அவன் ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு தந்தை பெரியாரையே கடிக்க வந்துட்டான் இந்த பொறுக்கி பைய, அப்பவும் நீங்க கைது பண்ண மாட்டீங்க. நீங்க எடுத்த நடவடிக்கை தான் என்ன? யாராவது ஃபேஸ்புக்ல யூடியூப்ல ஏதாவது எழுதிட்டா அவங்கள தூக்கி உள்ள போடுறீங்களே தவிர இந்த மாதிரி பொறுக்கி பயல்களை எச்சராஜா மதக்கலவரம் ஏற்படுத்துற மாதிரி பேசுறான், அவனை நீங்க எங்க கைது பண்ணீங்க? ஐயோ கைது பண்ணிட்டு அடுத்து ரெய்டு விட்டுருவான். யோகியமானவங்களை அமைச்சரவையில வச்சிருந்தா பயப்படாம வேலை செய்யலாம். இந்துத்துவ பயங்கரவாத பொறுக்கி பய கும்பலோட நோக்கம் மதுரையை கைப்பற்றதா இருக்கு. அதாவது மதம் கடந்து அண்ணன் தம்பியா மாமா மச்சானா வாழ்ந்துகிட்டு இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மத பிரச்சனையை கொண்டு வந்துடலாம். ஏன்னா தமிழர்களோட இணைஞ்ச ரொம்ப கனெக்டான ஒரு கடவுளா முருகர் இருக்காரு, அதுல தொட்டு நம்ம மத கலவரத்தை பண்ணா மத இங்க ஒர்க் அவுட் ஆயிடும் அப்படின்ற நோக்கில தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இங்க இந்துக்கள் இங்க இஸ்லாமியர்கள் இல்ல, இந்துக்களே கறி சாப்பிட்றவங்க தான், ஆடு வெட்டுறவங்க தான், கோழி வெட்டுறவங்க தான், ரத்தத்தை பலியிடுறவங்க தான், ரத்தத்தை பொரியல் பண்ணி சாப்பிட்றவங்க தான். நீங்க இந்த விஷயத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிரான நிலைப்பாடு திமுக அரசு எடுக்குமானால் பாஜகவோடு சேர்த்து உங்களையும் ஆட்சி கட்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் விரட்டி அடிச்சிருவாங்க. ஏற்கனவே அதிமுக ஜெயலலிதா அவர்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத திமுக நினைவில் கொள்ளட்டும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.